ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. என் பேர் லலிதா. நாங்கள் வந்து ஜோஹர் பாரு கோத்தாமா சாயி ஆசிரமத்தில் இருக்கோம். எனக்கு கிடைச்ச மகிமை இந்த ஆசிரமத்தில் முதல்ல என் கணவருக்கு வேலை போய் நான் வந்து அவர் குடியிருந்த அந்த எஸ்டேட் கோயிலில் போய் பிரார்த்தனை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம குமார் அண்ணா அங்கே வந்தார். அங்கே வந்துட்டு நான் கேட்டேன், அண்ணா நீங்கள் ஸ்ரீ ராகவேந்திரா பீடம் தானே வச்சுருக்கீங்க, என்கிட்ட ஒரு அவரோட படம் இருக்குது, அதை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டேன். அப்போது அவர் சொன்னது என்னன்னா, நீங்கள் நைட்டில் வரக்குள்ளே நீங்கள் அந்த படத்தை எடுத்துகிட்டு வாங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்போ நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தானே, அவர் கையால் பன்னீரில் தொடச்சி சந்தன குங்குமம் வைக்கும் போது அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தை என் வீட்டில் நடந்துட்டு இருந்தது. அப்போ கணவருக்கு வேலை இல்லாதனால அவர் சொன்னார், அண்ணன் நீ இப்போது ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு அவர் வேலை கிடச்சிரும் கண்டிப்பாக அப்படின்ட்டு. அப்போ அந்த நம்பிக்கையோடு வந்து நாங்கள் சந்தோஷமாக அந்த படத்தை மாட்டி அது வழிபாடு பண்ணோம். ஆரம்பத்தில் நாங்கள் வீட்டில் படத்தை மாட்டியிருந்தோம். என் கணவரோட அக்கா தங்கச்சிங்கெல்லாம் வந்து நீங்கள் முதல் சொன்னாப்புல, அவர் ஒரு மனுஷனாக வாழ்ந்தவர் தானே, சன்னியாசியாக போன மனுஷனோட படத்தை ஏன் வச்சு வழிபாடு போகிறீங்க அப்படின்னு எங்களை வந்து அந்த படத்தை எடுக்க சொன்னாங்க. ஸோ அப்போ அவங்களாம் அடிக்கடிக்கு வர வர அதே சொல்ல சொல்ல எனக்கு மனசு கஷ்டமாகி அந்த படத்தை எடுத்து நான் பேப்பரில் வச்சு அல்மாரி சைட்டில் நான் வச்சுருந்தேன். அப்போ அண்ணன் அந்த படத்தை எடுத்துகிட்டு வரும்போது அவர் அந்த நடந்த சம்பவத்தை அப்படியே எங்ககிட்ட சொன்னார். 10 வருஷம் ஆச்சா இந்த படம் வச்சு, இன்னிலேருந்து 10 வருஷம், அது கரெக்டாக அந்த நாள் அது. அதுக்கப்புறம் யார் வந்தாலும் நாங்கள் தைரியமாக சொல்கிறோம், எங்கள் குரு நாங்கள் வச்சு வழிபாடு போகிறோம், எங்களுக்கு அவர் கேட்டதெல்லாம் நடத்தி கொடுக்குறாரு. அண்ணன் சொன்னாப்புல அந்த ஒரு வாரத்துக்குள்ளாரே அவருக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடச்சிடுச்சு. ஸோ இன்ன வரைக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அவர்கிட்ட தான் வந்து நாங்கள் கேட்போம். இப்போ கூட இடையில கணவருக்கு வந்து அல்சர் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் ஆயிட்டார், ரொம்ப மோசமாகிடுச்சு. டாக்டருக்கு சொன்னாங்க அது வந்து கேன்சரில் கொண்டு போய் விடலாம் அப்படின்ட்டுன்னு. அப்பயும் இங்கே வந்து வந்து பிரார்த்தனை போட்டுட்டு அண்ணன் சொன்ன ஒரு கிளினிக் போய் குரு மேலே நம்பிக்கை, ஆழமாக நம்பிக்கை வச்சு இப்போ நடந்த சம்பவம் இது. அப்போ கூட என் அண்ணிலாம் கேட்டாங்க, நீ தான் ராகவேந்திரா ராகவேந்திரா போவியே, அவர் காப்பாற்றலையா உன் கணவர் அப்படின்ட்டுன்னு. காப்பாற்றுவார், கண்டிப்பாக காப்பாற்றுவார், நடத்தி கொடுப்பாரு, கண்டிப்பாக அவரை குணப்படுத்தி கொடுப்பாருன்னு. இன்னைக்கு என் கணவர் அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சு, நல்லா இருக்காரு. அதோட எங்கள் அம்மாவுக்கு நடந்த சம்பவம் கூட அப்படிதான், ரொம்ப மோசமாக கஷ்டத்தில் சீக்கிரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ புதுசு நாங்கள் வந்தப்போ அண்ணன் வந்து குருவோட வேஷ்டிலேருந்து என்ன எடுத்து கொடுத்தா அப்போ எனக்கு அது தெரியாது மிருத்திகம்ன்ட்டு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நீ சைவமாக இருக்கணும், கண்டிப்பாக போய் அம்மா கையில் கட்டுனாரு. அதை போயிட்டு அம்மா கையில் கொடுக்கும் போது அதை கட்டக்கூட அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. டாக்டர் முடியே பொழைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது கட்டி கொஞ்ச நேரத்தில் அம்மா கண்ணை திறந்து பார்த்து டாக்டர் வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சு இப்போ ஆண்டி வந்து முடியாமல் இருந்தாங்க, ரொம்ப மோசமாயிட்டாங்களேன்ட்டு.
இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஏஞ்சி உக்காந்துட்டாங்க. அந்த ஒயரெல்லாம் கைட்டி எடுத்துட்டு நல்லா குணமாக ஏஞ்சி ஏஞ்சி உக்காந்துட்டாங்க அம்மா. அதுக்கு எங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்த்ததே அவர் தான். ஏன்னா அங்கே உள்ள டெக்ஸியில் நாங்கள் கேட்டப்போ எல்லாரும் இவ்வளோ காசு இவ்வளோ காசு, என் கணவர் வேலை வேறு பிரச்சனை இருந்துச்சு, அவ்வளோ காசு தொகைன்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு அவ்வளோ கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பத்தாது குறையாக தான் இருந்துச்சு. எங்கேருந்து வந்தாலும் தெரியாது. ஒரு வயசான தாத்தா புது நாசா காடியில் வந்தார். வந்து நான் கூட்டிகிட்டு போகிறோமா உங்களன்னு சொல்லிட்டு எங்களை அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார். போகும்போது ஒரு நல்ல நல்ல வார்த்தைங்களாக சொல்லி கொண்டுட்டு போய் சேர்த்துட்டு நாங்கள் அவர் ஒரு கடைச்சி எங்கள்கிட்ட சொன்னார், அம்மாவுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் நாங்கள் எந்த கதையும் சொல்ல கிடையாது அவர்கிட்ட, அம்மாவுக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு. அங்கே போய் எங்கள் கூட இறங்கி பேக்கெலாம் வச்சு தான் அந்த காடியோடு அவர் அப்படியே மறைஞ்சிட்டார். எங்கே போனாருன்னு தெரியாது. நாங்களும் எங்கள் அம்மாவும் மறந்துட்டோம். அவங்களோட எந்த சுச்சுவேஷன் எல்லாம் மறந்துட்டு நாங்கள் தேடுறோம், குடும்பத்தோடு தேடுறோம் அந்த காடி எங்கே போணுச்சுன்னு. ஏன்னா அந்த காடி வெளியாகிறதுக்கு இடமே இல்லை, வாய்ப்பே இல்லை, அப்படியே மறைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அம்மாவை போய் பார்க்கும்போது தான் ரொம்ப நல்லா ஆயிட்டாங்க அம்மா. நல்லா ஆகி அப்புறம் ரொம்ப வருஷம் இருந்தாங்க. இங்கே வந்து பால் அபிஷேகம்லாம் ஐயாவுக்கு செஞ்சுட்டு அப்புறம் இடைய காலத்தில் ரொம்ப மோசமாகி இப்போ வந்து அம்மா காலமாயிட்டாங்க. அதுக்கும் அம்மா அப்படி தான் வேண்டிக்க சொன்னாங்க, ஐயாக்கிட்டே வேண்டிக்கோ, நான் நல்லபடியாக போய் அவரோட சரணாகதி அடையணுன்ட்டுன்னு. அவர்கிட்ட போட்ட பிரார்த்தனை மாதிரி எல்லாமே அவங்களுக்கும் நல்லபடியாக போய் சேர்ந்துட்டாங்க அவங்களும். இன்னும் நான் சொன்னேன்னாக்கா நிறைய மகிமை கிடச்சிச்சு எங்களுக்கு. ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை வாரம் நான் என்ன பிரார்த்தனை போட்டாலும் அது கண்டிப்பாக அவர் நடத்தி கொடுத்துட்றாரு. எதுலையுமே எங்களுக்கு தடைகள் இல்லை. ஆனால் என் சொந்த பந்தத்துலேயே நிறைய பிரச்சனை. ஏன் அவரை போய் வழிபாடு போகிற வழிபாடு போ, இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் நேற்று வரைக்கும் கூட நடந்துச்சு அது. என் கணவர் போயிட்டு பூ வாங்க போகும்போது எதுக்கு இன்னமும் அங்கேயே போயிட்டு இருக்கிறீங்க, அங்கே உங்களுக்கு என்ன கிடச்சிச்சின்னு. எங்களுக்கு சந்தோஷம் கிடச்சிச்சின்னு சொன்னார், நம்பிக்கை கிடச்சிச்சு, அது போட்டோம், நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நேற்று வந்து அவர் சொல்லக்கூடாது, இன்ன வரைக்கும் அது ஓயில பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் இவரோட மகிமையை சொன்னமா சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய கதை இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ இது நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப நன்றியா எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நன்றி, வணக்கம் ஐயா.
பூஜாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. நான் முத முதல்ல இந்த ராகவேந்திரா சென்டருக்கு எப்படி வந்தேன்னாக்கா, நாங்கள் எல்லாம் பஸ் கோலா ஓட்டிக்கிட்டு இருந்தோம், பள்ளி பேருந்து ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். அவங்க எப்படின்னாக்கா, அன்னதானம் போடுறாங்க, அரிசிலாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நானும் சொன்னேன், நானும் வரேங்க்கா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஏசுவாங்களாக்கான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஏசலாம் மாட்டாங்கம்மா வா அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க.
அப்போ வந்து இறங்கி வந்து அவங்க கூட வந்து அப்போ மைக்கண்ணங்கிட்ட அவங்க வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் தான் அதுக்கு பிறகு நான் வர ஆரம்பித்தேன். வியாழக்கிழமெல்லாம் பஜனைலாம் ஓடும்னு சொன்னாங்க. சரிக்கா நானும் வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அப்படி வந்து தான் நான் வந்து இங்கே வந்து சேர்ந்தேன். அப்புறம் ரொம்ப எங்கள் குடும்பத்தில் வந்து ரொம்ப பிரச்சனை. இந்த லாக்டவுன் டைம்லலாம் வந்து ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. அப்போ சொந்த பந்தெல்லாம் யாரும் வந்து ஆதரிக்கலை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ ராகவேந்திர அப்பா கிட்ட தான் வந்து அழுதுகிட்டு பிரார்த்தனை போடுவோம். இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் சிரமங்கள்லாம் இருக்குது, கஷ்டங்கள்லாம் வருது அப்படின்னு, அதுக்கு ஒரு வழியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பிரார்த்தனை போடுவோம். அழுது அழுது பிரார்த்தனை போடுவேன். அப்போ மைக்கண்ணா தான் சொல்லுவார், தேங்காய் விளக்கு போடுங்கக்கா அப்படின்ட்டு. அது போடுங்கக்கா, நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்குன்னுட்டு. தேங்காய் விளக்குன்னு சொல்கிறாங்களே, சரி என்ன தான் பலன் கிடைக்குது போட்டு தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அதையும் போட்டேன். ரொம்ப வாரம் வாரம் தவறாமல் அதை போட்டுக்கிட்டு இருந்தேன். அதை நான் இங்கே வந்து விளக்கு போடுறப்பெல்லாம் என் கண்ணீரோடு தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். கண்ணீர் தான் வரும் எனக்கு, அழுதுகிட்டே போடுவேன். அப்போ அதை போட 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 எனக்கு ஒரு 2 வாரத்துலேயே மாற்றம் தெரிஞ்சிச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு மறுபடியும் சிங்கப்பூரில் வேலைக்கு கூப்பிட்டாங்க. பழைய வேலைக்கே நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அவர் வேலைக்கு போயிட்டார். அப்புறம் அடுத்து என் பிள்ளை படிப்பு முடிஞ்சு அவங்க வேலைக்கு போனாங்க. அவங்களுக்கும் சட்டுன்னு வேலை கிடச்சிருச்சு. அப்படியே இப்படி படிப்படியாக வந்து நிறைய மாற்றங்கள் எங்களுக்குள்ளேயே நிறையா வந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு பணமும் எப்படி எப்படி எந்தெந்த வழியிலலாம் வந்து சேர்ந்துச்சு. அப்புறம் ரொம்ப நம்பிக்கையாகிடுச்சு. ஐயோ ராகவேந்திர அப்பாட்ட இப்படி தானே சொன்னோம், எது எது மகிமையெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என் மவ என் கணவர் எல்லாருமே வந்து இவர்கிட்ட வந்து அவரோட பாதத்தை பிடிச்சிக்கிட்டோம். இப்படிலாம் இருக்குதுங்க அப்படின்னுட்டுன்னு. அப்புறம் என் மகவும் ரொம்ப நம்பிக்கை, இவங்க தான் என் மகன், அவங்களுக்கும் ரொம்ப நம்பிக்கை. அப்புறம் இப்படியே நாங்கள் எல்லாரும் வந்தோம். இப்படியே வந்து தான் அப்புறம் எங்கள் குடும்பத்தில் இப்போ நான் வந்து ஒரு ஃப்ளாட் வீட்டில் தான் இருந்தேன். அப்புறம் அந்த வீடெல்லாம் மாறி இப்போ வேறு இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆனால் நாங்கள் இன்னும் வீடு வாங்கலை, சேவா வீட்டில் தான் இருக்கோம். அதுவும் நான் ராகவேந்திர அப்பா கிட்ட போட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்கும் நேற்று தான் வந்து பதில் கிடச்சிச்சு. ரொம்ப நாளாக போட்ட பிரார்த்தனை வந்து அது வந்து இன்றைக்கி காலையில் தான் அதை வந்து கால் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் லோன்லாம் போட்டிருக்கீங்க, அது நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க அப்படின்னு அதையும் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. ஐயோ ராகவேந்திர அப்பா இவ்வளோ சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய எங்களுக்கு மகிமையை கொடுத்துருக்காரு அவர். நாங்கள் போடுற பிரார்த்தனை ஒன்று ஒன்றும் சட்டு சட்டுன்னு நிறைவேற்றி கொடுப்பாரு எங்களுக்கு.
என் மவளோட சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இடையில காணா போயிடுச்சு. அவங்க காலையில் வேலைக்கு 5 மணிக்கு போகிறப்ப தான் அவங்க பேக் எடுத்து செக் பண்ணுவாங்க, ஜாமான்லாம் இருக்கா, பாஸ்போர்ட்லாம் இருக்கான்னு. நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், கொஞ்சம் வெள்ளனையாக பார்த்து வச்சுக்கோமேன்ட்டு. ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த காலையில் விடியற்காலைல தான் பார்ப்பாங்க. அப்போ பாஸ்போர்ட் அவங்களுக்கு இல்லை, காணா போயிடுச்சு. அம்மா பாஸ்போர்ட் இல்லைம்மா, என்ன பண்ணுறதுன்னு. நாங்கள் என்ன பண்ணோம், நேராக அப்போ சொன்னாங்க, போய் பாலாயில் போய் ரிப்போர்ட் பண்ணுங்கன்னுட்டு. அப்புறம் பாலாயிலலாம் ரிப்போர்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சரி அங்கேயும் போய்கிட்டு இருந்தோம். சட்டுன்னு கால் வந்துச்சு, உங்கள் மக்களோட பாஸ்போர்ட் கிடச்சிருச்சு, வந்து எடுத்துக்கோங்க, இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ ரொம்ப பேர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இன்னும் நல்லா நீங்கள் சாமி கும்பிடுங்களோ, சட்டுன்னு சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இவ்வளோ சீக்கிரமாக வந்து கிடைக்காதே அப்படின்ட்டுன்னு. எங்களுக்கெல்லாம் ராகவேந்திர அப்பா தான்ட்டு. நாங்கள் அவரை மந்திரத்தை தான் சொல்லிக்கிட்டே இருந்தோம். காடியில் போகிறப்ப, அந்த பாலாய்க்கு போகிறப்ப எல்லாம் அவரோட மந்திரத்தை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். என் வாயால் கிடச்சிடணும் கிடச்சிடணும் கிடச்சிடணும். நானும் என் மகனும் அதேமாரி பாஸ்போர்ட்டும் வந்து கிடச்சிருச்சு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல். இந்தமாரி நிறையா மகிமை எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு தெரியுங்களா? அதுதான் சொல்லறதுக்கு அளவே இல்லை. என் மவளும் இப்போ சொல்லுவாங்க பாருங்க.
என் பேர் மோனிஷா ஜெயக்குமார். நானும் என் அம்மா மூலியமாக தான் இந்த பீடத்துக்கு நான் வந்தேன். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் இந்த நிலைமைக்கு வந்து இருக்கோம். இதுக்கு இப்படி இந்த நிலைமையில நாங்கள் இருக்கிறோன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இவர் மட்டும்தான் காரணம். இவர் தான் எங்களை கீழேருந்து மேலே தூக்கி இப்படி வச்சிருக்காரு. ஸோ அதனால எனக்கு இவர் ரொம்ப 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 நம்பிக்கை. நான் வந்து ஒரு காடி வாங்கினேன். அது வந்து இவர்கிட்ட இதுக்கு முன்னுக்கு ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்கல. இவர்கிட்ட நான் பிரார்த்தனை போட்டு எனக்கு என் காடி லோனு சேங்ஷன் ஆகி வந்துருச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே தான் அர்ச்சனை பண்ணேன். அதுவும் எனக்கு இந்த அங்கிள் தான் நல்லபடியாக எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. ஸோ எனக்கு ரொம்ப நம்பிக்கை. எல்லாமே ஒரு ஒரு பிரார்த்தனை போடுறப்பையும் சட்டு சட்டு சட்டுன்னு எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருவாரு. நான் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டேன், எல்லாமே உங்களோடது, எல்லாமே உங்களோடது. ஸோ அவர் இன்னும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவரை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறையவே சொல்லிட்டு இருக்கலாம். என் அம்மா சொன்ன மாரி என்னோடய பாஸ்போர்ட் காணா போச்சு. அது அவ்வளோ சுலபம் இல்லை கிடைக்கிறது. அது என்னோடய பாஸ்போர்ட் வந்து சிங்கப்பூர் அந்த ICA கிட்ட தான் அது இருந்தது. அது நல்ல வேளை டைம் கோட் கடைசியாக என் ஃபாதர் தான் அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. ஆக்சுவலி அவர்கிட்ட கூட அதை கொடுக்க முடியாது, அந்த பர்சன் கிட்ட தான் அந்த வந்து கொடுக்கணும் அந்த பாஸ்போர்ட் ஹோல்டர். ஆனால் எப்படியோ எல்லாம் ஐயா தான் என் ஃபாதர் போய் கேட்டோன்னே அந்த பேரை பார்த்து அதை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு நான் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் சொல்லணும். ரொம்ப நன்றி. எல்லாமே அவரே தான்.
இந்த மூன்று பக்தர்களுடைய மகிமைகளை கேட்டோம். உண்மையிலே ராகவேந்திர சுவாமி இழந்ததையும் கொடுப்பார், இறப்பு வேண்டுமென்றாலும் கொடுப்பார். நினைச்சு பாருங்க. அதான் ஒரு வசனம் வரும், என்னன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு நான் கொடுக்கிற வரம் மரணம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம இதில் உண்டு. அதாவது நோய்வாயிட்டில் கஷ்டப்படுவாங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு கூட வேண்டுவாங்க, ஏன் நோயில் வாடுறவங்க கூட வேண்டுவாங்க, ஐயா எனக்கு மரணத்தை கொடுங்கன்னு. அதுக்கு கொடுக்கக்கூடிய வரம் தான் மரணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மா ஒரு அம்மா பேசும்பொழுது சொன்னாங்க, எனக்கு சீக்கிரமாக ராயர்கிட்ட போயிடணும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த வரத்தை கொடுப்பாரு. ஏன்னா ராகவேந்திரருக்கு தெரியும் எத்தனை காலம் நம்ம வந்து இங்கே இருக்க போகிறோன்னு. பக்தைகள்லாம் பார்த்தான்னா அவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய பக்தைகள். அவங்களுக்கு வார்த்தையே வரலை. அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, நிறைய இருக்கு, எனக்கு பேச முடியல, நான் எழலை அப்படின்னாங்க. மலேசியா கோத்தாமசாய் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராகவேந்திர திருப்பீடத்திற்கு வந்து இவங்கெல்லாம் சேவை செய்கிறாங்க. உண்மையிலே இந்த பக்தைகள் மகிமை முற்று பெறவில்லை, இன்னும் தொடர்கிறது. அடுத்த பகுதியில் ஒரு அசாத்திய மகிமையில் நீங்கள் சந்திக்கலாம். மீண்டும் உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன், தற்போது கோத்தாமசாய் ஸ்ரீ ராகவேந்திர பீடத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.